இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றோடு ஒன்று ஒன்றிணைந்து வாழ்வதுதான் உண்மையான காதல். ஆனால் ஒன்றை விட்டு ஒன்று என்று ஒவ்வொன்றாய் கண்டதே காதல் கொண்டதே லாபம் என்று கண்டபடி தாவிக் கொண்டிருந்தால் அது தவறான காதல். ஆம், கோவை எஸ் எஸ் குளம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட அத்திப்பாளையம் ஊராட்சி பகுதியை சேர்ந்தவர்தான் இருபத்தி ஒன்பது வயது இளம்பெண். இவருக்கும் அதே பகுதியை சேர்ந்த ஒரு வாலிபருக்கும் இடையே காதல் ஏற்பட்டது. உண்மையான இந்த காதல் கல்யாணம் வரைக்கும் சென்றது. இதனால் இரண்டு பேருக்குள்ளும் இதயம் மகிழ்ந்து இல்லறத்தில் இன்பம் கண்டனர். ஆசைகளுடன் கலந்து வாழ்ந்த தம்பதிகளுக்கு திருமணம் முடிந்து பன்னெண்டு ஆண்டுகள் ஆனது. ஆனால் குடும்பத்தை குதூகலமாக்கும் குழந்தை செல்வங்கள் இல்லாமலேயே இருந்தது. இருந்தாலும் ஒருவர் மடியில் இருவரடி என்பது போல் இரண்டு பேரும் குழந்தைகளாக மாறிவிட்டனர். அந்த அளவுக்கு அளவில்லாத பாசத்துடன் இரண்டு பேரும் உறவை பரிமாறிக்கொண்டு வாழ்ந்தனர். இந்த நிலைமையில்தான் என்ன ஆனது என்னவளுக்கு என்று அவன் சொல்வது போல் அவனுடைய மனதுக்குள் பேரிடியாக மாறிவிட்டாள் அவள். அந்த சம்பவம் என்ன என்று இப்போது நாம் பார்க்கலாம். காதல் திருமணம் செய்து கொண்ட இந்த தம்பதிகளில் அந்த பெண்ணுக்கு இருபத்தி ஒன்பது வயது ஆகிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அதே பகுதியை சேர்ந்த வாலிபர் ஒருவருடன் இந்த பெண் பழகியிருக்கிறார். இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியிருக்கிறது. இதனை அறிந்த அந்த பெண்ணினுடைய கணவர் இதை கண்டித்தார். ஆனாலும் அவள் அதை கண்டுகொள்ளவில்லை. முடிவில் அந்த காதலனுடன் ஓட்டம் பிடித்தாள். ஒரு சில மாதங்களில் இது தவறு என்று உணர்ந்தாள், தெளிந்தாள். மீண்டும் தன்னுடைய கணவருடன் வந்துவிட்டாள். தவறை உணர்ந்து வந்துவிட்டால் தன்னுடையவள்தானே என்று அவளை ஆசையாக ஏற்றுக்கொண்டார் அந்த கணவன். இந்த நிலைமையில் மீண்டும் வேறு ஒரு வாலிபருடன் பழக்கம் ஏற்பட்டு அவருடன் சென்று விட்டாள். காதல் கணவனால் கண் தூங்க முடியவில்லை. இது என்ன காலத்தின் கோலமா என்று கண்கலங்கி நின்றான். அதன் பிறகு அவரையும் பிரிந்து மீண்டும் கணவருடன் வந்து சேர்ந்து விட்டாள். அதனையும் மன்னித்து ஏற்றது மகான் போன்ற அவனுடைய மனது. அதனைத் தொடர்ந்து அவள் கடலூரை சேர்ந்த உறவினரான ஒருவருடன் ஒட்டி உறவாடினாள். அந்த உறவு கள்ளக்காதலானது. அடிக்கடி சந்தித்து உல்லாச ஊஞ்சல் கட்டி உற்சாகம் அடைந்தனர். ஒரு நாள், அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்பு இரண்டு பேருமே எஸ்கேப் ஆகிவிட்டனர். இந்த நிலைமையில்தான் வேலைக்கு சென்று வீட்டுக்கு வந்த கணவனுக்கு மீண்டும் தலையில் இடி. இல்லத்தரசியாய் இருக்க வேண்டியவள் யாருடனோ பரதேசியாய் பறந்துவிட்டாளே என்று பதைபதைத்து நின்றார். இருந்தாலும் மனைவி வீட்டில் இல்லாததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதுகுறித்து கணவனான அவர் கோவில்பாளையம் போலீசில் புகார் அளித்ததன் பேரில் கோவில்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அந்த விசாரணையில் அந்த பெண் ஒரே ஆண்டில் மூன்றாவது கள்ளக்காதலுடன் பயணித்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே காதல் கணவன் ஒருத்தன் இருக்க கள்ளக்காதலர்கள் மூன்று பேருடன் ஒரு பெண் மாறி மாறி ஓடியிருக்கிறாள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.